தமிழகத்தில் அடுத்து நடைபெறவிருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலை இலக்காய் நிர்ணயித்து தமிழக வெற்றிக் கழகம் எனும் புதிய அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கும் விஜய் தமது கட்சியின் முதல் மாநில மாநாட்டை நடத்துவதில் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார். விஜய் மக்கள் இயக்கம் தமிழக வெற்றிக் கழகமாக மாற்றப்பட்டதிலிருந்தே சுதந்திர போராட்ட தியாகிகளின் பிறந்தநாள் அன்று அக்கட்சியின் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வரும் நிலையில் கட்சியின் தலைவர் விஜய் முதன் முறையாக நேரடியாக வந்து பெரியாருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு, ஹிந்துக்களின் பண்டிகையான விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மறுப்பு போன்ற விஜயின் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் திராவிட இயக்கங்களை பின்பற்றும் வகையில் அமைந்திருப்பதாக கூறப்பட்ட நிலையில் பெரியாரின் கொள்கைகளான சமத்துவம், சம உரிமை, சமூக நீதி பாதையில் பயணிக்க உறுதியேற்போம் என அறிக்கை வெளியிட்டதோடு பெரியார் திடலுக்கே சென்று அவரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியிருப்பது அந்த கூற்றை மேலும் வலுப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. விஜயின் இந்த செயல் பற்றி கருத்து தெரிவித்துள்ள நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், அனைத்து தலைவர்களுக்கும் இது போன்ற மரியாதையை விஜய் அளிக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
தம்பி வந்து அவர் எடுத்து வைக்கிற கோட்பாடு கொள்கை எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா அப்புறம் பேசணும். இன்னும் அவர் வர்றதுக்கு முன்னாடி நீங்க அவரை பேசாம அவர் படத்துக்கு அவர் தானே குரல் பதிவு பண்றாரு. அவருக்காக நீங்க மற்றவங்களெல்லாம் பதிவு பண்ணுங்க பதிவு பண்ணுங்கன்னு சொல்றது நல்லா இல்லை. நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும், நீங்க எதுக்கு இதை போடுறாங்க. அம்பேத்கருக்கு மாலை இட்டதை வரவேற்கணும், ஐயா பெரியாருக்கு மாலை இட்டீங்களா வரவேற்கணும். அதை போலவே எங்க தாத்தா திருவி கல்யாண சுந்தரத்துக்கு நீங்க மாலை இடணும், மதிப்பளிக்கணும். அதை போலவே எங்க தாத்தா இந்த தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளுக்கு நீங்க போடணும், தமிழ் தென்றல் திருவிக்காவுக்கு போடணும், தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளையும் போற்றணும், எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசனையும் போற்றணும். இன்னைக்கு போய் அவருக்கு ஒன்றும் பெரிய இந்த மாதிரி அடையாளங்கள் இல்லை, எங்க அடையாளம் மறைக்கப்பட்டிருக்கு. இந்த நெஞ்சல ஒரு சிலை வச்சிருப்பாங்க கிண்டியில, நான் அங்க இருந்தா அங்க போடுவேன், இன்னைக்கு இங்க போடுறேன். நீங்க அதையும் பண்ணணும், தொடர்ச்சியா பண்ணணும்.
தமிழகத்தின் பண்பாடு, கலாச்சாரம், மொழி, இனம் குறித்து திராவிட இயக்கங்கள் வகுத்து கொடுத்த பாதையில் பயணிக்க வேண்டிய கட்டாயம் தவெக தலைவர் விஜய்க்கும் உருவாகியுள்ளதாக கூறுகிறார் பத்திரிகையாளர் பிரியன்.
தமிழ்நாட்டில் வந்து ஒரு மாநில கட்சியாக விஜய் செயல்பட போகிற இந்த சமயத்தில் அவர் வந்து தமிழ் மண், தமிழ் கலாச்சாரம், மொழி, இனம் போன்ற விஷயங்களில் வந்து ஏற்கனவே திராவிட இயக்கங்கள் வந்து ஒரு பாதையை வந்து வகுத்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த பாதையில் வந்து நடைபோட வேண்டிய அவசியம் வந்து இங்கே கட்சி ஆரம்பிச்சிருக்கிற எல்லாருக்கும் இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த வழியில் தான் வந்து விஜயும் தன்னுடைய பாதையை வகுத்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அவருடைய ஒரு ஒரு பாட்டு வந்து ஒரு கொடி வெளியிடும்போது ஒரு பாட்டு போட்டாங்க. அதில் கூட வந்து அண்ணா எம்ஜிஆரை வந்து ஒரு ஷேடோவில் காமிக்கிறார் ஆக்சுவலாக. அதே மாதிரி அம்பேத்கர், காமராஜர், பெரியார் அவருடைய இதெல்லாம் படிங்கன்னு சொல்கிறாரு. ஸோ அது மாதிரி இருக்கும்பொழுது தமிழ்நாட்டுடைய மாநில நலன்களுக்கு குரல் கொடுக்குறாரு, நீட் எக்ஸாம் வேண்டான்னு சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது தமிழ்நாட்டில் பெரியார், அண்ணா அவர்கள் ஏற்படுத்தி வைத்த அந்த அடித்தளத்திலேருந்து தான் நீங்கள் ஒரு அரசியல் பண்ண முடியுன்றதை அவர் காமிக்கிறார்.
தமிழகத்தில் ஆளும் திமுக ஆண்ட அதிமுகவிற்கு மாற்றாக தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கியிருப்பதாக அக்கட்சியின் நிர்வாகிகள் பலர் கருதும் நிலையில், கட்சியின் தலைவரோ அதிமுக திமுக பின்பற்றும் திராவிட இயக்க பார்வையிலேயே ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நடத்தி கொண்டிருக்கிறார். தமிழகத்திற்கு திராவிட சாயல் கொண்ட இன்னொரு அரசியல் கட்சி வேண்டாம் என கூறியிருக்கிறார் தமிழக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன்.
திராவிட முன்னேற்ற கழக சாயலில் இன்னொரு அரசியல் கட்சி தேவையில்லை. தேசிய சாயலில் தான் இனிமே மாற்றி வர வேண்டும். நாங்கள் ஒருவேளை தம்பி விஜய் வேற மாதிரி போவாரோ பயணிப்பாரோ நினைச்சு கொண்டிருந்தேன். ஆனால் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே நான் இப்படி தான் அப்படின்னு ஒரு கொள்கை அவர் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாததும் இருமொழி கொள்கை. நான் தெலுங்கானாவில் இருக்கும்போது தம்பி விஜயோட படங்கள் தெலுங்கில் வெளிவந்தது, தெலுங்கில் விழாக்கள் கொண்டாடப்பட்டது. ஆக உங்களின் வியாபாரத்திற்கு பல மொழி தேவை, ஆனால் மக்களின் படிப்பிற்கு பல மொழி தேவையில்லை.
தமிழகத்தில் திராவிட சித்தாந்தத்தின் மூலமாகவே மக்களை எளிதில் சென்றடைய முடியும் என்ற எண்ணத்திலும், திராவிடத்தின் அடிப்படையில் அரசியலை கையெடுத்தால் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும் என்ற நோக்கத்திலும் விஜய் திராவிட பாதையை தேர்ந்தெடுத்திருப்பதாக வாதங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இனி வரும் காலங்களில் திராவிடத்தின் நீட்சியாக விஜய் தொடருவாரா அல்லது திராவிடங்களில் இருந்து வெளிவருவாரா என்பதற்கு விஜயின் அடுத்தடுத்த நிகழ்வுகளே பதிலாக அமையும்.